ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இந்த பார்சல் என்னென்னு பார்க்கலாங்களா? அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோடய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு டக்குன்னு வந்து சேரும். வாங்க பார்க்கலாம். இது ஒரு saree தான். இந்த சாரியோட ரிவ்யூக்காக தான் நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். ஆல்ரெடி நான் இந்த சாரியோட வீடியோ வந்து அழகிய புடவை வரிசை அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருப்பேன். பார்த்தவங்களுக்கு தெரியும், பார்க்காதவங்க என்னோடய பழைய வீடியோவில் போய் பாருங்கள். ஒன் வீக் பிஃபோர் தான் நான் போட்டிருக்கேன். ஸோ எனக்கு அந்த புடவை ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒயிட் வித் பிங்க் காம்பினேஷனில் ப்ளவுஸ் வந்து ஸ்லீவுக்கு மட்டும் ஒரு லீஃப் மாடலில் ஆரி கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட மெட்டீரியல் பார்த்திங்கன்னா பியூர் சாஃப்ட் ஆர்கன்ஸா saree. நல்லா ஒரு சாஃப்டாக இருக்குது. நம்ம அதை வியர் பண்ணும்போது நல்லா லுக்காக இருக்கும். சா நல்லா வந்து பார்ட்ரு வந்து இந்த லினன் பார்ட்ரு மாதிரி கொடுத்துருக்காங்க. லினன் அண்ட் சாட்டின் ரெண்டு விதமாகவும் எடுத்துக்கலாம். அந்த பார்ட்ரு சாரீக்கு இந்த ஒயிட்லேயே இதுதான் அந்த லீஃப் மாடல். சூப்பராக இருக்குது, ரொம்பவே நல்லா இருக்குது. என்னோடய அண்ணி வந்து நம்ம ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஸோ எனக்கு பிடிச்சிருந்தது. எனக்கும் என்னோடய கோ சிஸ்டருக்குமே ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரியே எடுத்திருக்கோம். நாங்கள் சம்டைம்ஸ் ஒரே மாதிரியே வியர் பண்ணுவோம். இதை நான் உங்களுக்கு பிரித்து காட்டுறேன் பாருங்கள். பாப்பா தான் பிரித்து போடுவேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்ருக்கான், அவள் தான் பிடிச்சிருக்கான். நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் அந்த சாரியோட வீடியோவும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் போய் பார்க்கலாம் அந்த வீடியோவை. சேம் வியூவில் இருக்குது. அதே நம்ம இப்போ ஒரு சிலர் வந்து நம்ம ஒரு கலர் ஆர்டர் பண்ணுவோம், நம்மளுக்கு வரும்போது அது கொஞ்சம் வேரியேஷன் இருக்கும். பட் இதில் எந்த ஒரு வேரியேஷனுமே கிடையாது. ரொம்ப சூப்பராக இருக்குது, சாஃப்டாக இருக்குது, ரொம்ப லேசியாக இருக்குது. சீக்கிரமாக நம்ம வியர் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு சிம்பிள் ஃபங்க்ஷன் போகணுன்னா கூட. அதை தான் நான் உங்களுக்காக ஜஸ்ட் நான் அதை வந்து வியூ பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருக்கா சாரினும் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோட எண்டுக்கும் வரப்போகிறோம். நம்ம மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங். Bye, take care friends.